அனைவருக்கும் வணக்கங்க. இந்த காலத்துல கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம்தான். அதுலயும் அந்த கூட்டு குடும்பத்துல இருக்கிற நபர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிஞ்சு நடக்கிறது அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்க. அப்படி இருந்துச்சுன்னு வைங்க, அதுதாங்க நல்ல குடும்பம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆமாங்க, எங்க தெருவுல தங்கம்னு ஒருத்தவங்க, அந்த அம்மா பாத்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வேலை பார்க்கறான், மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து வெளியூர்ல இருக்கிறாங்க. பையனுக்கு பாத்தீங்கன்னா கிராமத்துல விவசாய குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்து கட்டி வச்சாங்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா முதுகலை கணிதம் படித்த பொண்ணுங்க. ஆனா வீட்டுலதான் இருக்கு. இப்போ ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்து ஒரு 1.5 வயசு ஆகுதுங்க. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க 10த்துக்கு கொஞ்சம் ஒரு மாசம் மட்டும் டியூஷன் எடுப்பாங்களா யாராவது மேக்ஸ்க்கு அப்படின்னு கேட்டாங்க. சரி, அந்த பொண்ணு இருக்காளே, அந்த பொண்ணுகிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தாங்க நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போயிருக்கிறப்ப நான் போறப்ப ஒரு 4:30 மணி இருக்குங்க. அப்போ போறப்ப அந்த அம்மா இருந்தாங்க. அம்மா, உங்க மருமக இல்லையா, நான் என்ன விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவ வாங்கப்பா உட்காருங்கன்னு சொல்லிட்டு காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, எப்பா இப்பதான் தூங்கிட்டு இருக்கு, பையன் தூங்குறப்ப தூங்குனாதானப்பா, அதனால இப்பதான்ப்பா அம்மாவும் மகனும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஓ நம்பர் அங்க இருக்காப்பா, இல்லைன்னா கொடுத்துட்டு போ, நான் எந்திரிச்சோன்னா பேச சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா இருக்கு, நான் ஏற்கனவே ஒரு முறை பேசினேன், இருக்கும், இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க நம்பரை கொடுங்க நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கிட்டு வந்தேன். வர்றப்பதான் எங்க தெருவுல கேட்டாங்க, ஒரு 4-5 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப எங்க போயிட்டு வர்றப்பா இந்த பக்கமா அப்படின்னாங்க. இப்படி அந்த தங்கம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், அவங்க மருமக டியூஷன் எடுப்பாங்களான்னு கேட்டுட்டு வர்றேன்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, உண்மையிலே பொண்ணை பெத்தா அப்படி ஒரு குடும்பத்துல கட்டி கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துக்கிறணும் அப்படின்னாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, அந்த அம்மா எப்படி கிராமத்துல இருந்து கட்டிட்டு வந்தோன்னா அப்படி பார்த்து பார்த்துல செய்யும். ஒரு சேலை கூட என் மருமகளுக்கு இது இப்படி கட்டினா நல்லா இருக்கும், இந்த இப்படி பூ வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா அது கிராமத்துல இருந்த பொண்ணுங்க, என்ன படிச்சிருந்தாலும் கொஞ்சம் அந்த கிராம வாடை இருந்ததா, அப்ப இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்களாமா. அதே மாதிரி தன் பையன் கிட்ட, ஏண்டா வந்தா லீவ்ல வந்தா அப்படின்னா எங்கேயா கூட்டிட்டு போ, அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல, அவளை கூட்டிட்டு போ, வெளியில கூட்டிட்டு போ, நல்லா ஜாலியா போயிட்டு வாங்க, ஹோட்டல்ல சாப்பிட்டு வாங்க, சினிமா கூட்டிட்டு போ அப்படின்னு கல்யாணம் முடிச்ச தேதியிலையும் சரி, இப்ப பையன் வர்றப்ப அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. என்ன இப்ப பையன் வரக்கா, ஏன் இந்த பொண்ணு இங்கேயே இருக்கு அப்படின்னு. அப்பதான் அவங்க சொல்றாங்க, ஐயா அது உனக்கு தெரியாதா, பையன் அங்க மருமகளை அங்க கூட்டிட்டு போனா சின்ன பிள்ளையையும் பார்த்து வீட்டையும் கவனிச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லி பையன் கொஞ்சம் பெரிய பையன் ஆகுற வரைக்கும் நானே தான் வளர்த்து விடுவேன், இங்க இருந்து வளர்த்துக்கிட்டு போகட்டும், மருமக நல்லா இருக்கணுன்றதுக்காக பையனை நீயே ஆக்கி சாப்பிட்டுட்டு உள்ளதை பாத்துக்கிட்டு அப்படின்னு சொன்ன அம்மா இல்லையா அப்படின்னாங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இந்த காலத்துல இப்படி எல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு. அது மட்டுமா, பிரசவத்துக்கு போன பிள்ளைய அவங்க விவசாய குடும்பம், அவங்க தோட்டம் துறவுன்னு போவாங்க, அவங்களுக்கு எதுக்குப்பா சிரமம் அப்படின்ட்டு 61வது நாளே கூட்டிட்டு வந்துட்டாங்களாங்க. அந்த 3 மாசம் முறைப்படி அந்த பிறந்த உடனே கூட்டிட்டு வந்த பொம்பளை இல்லையா, உண்மையிலே அப்படி ஒரு பொம்பளை இருக்கணும், அப்படிதான் எல்லாரும் இருந்தா குடும்பத்துல பிரச்சனையே இல்லைன்னு அவ்வளவு பெருமையா எல்லாருமே பேசுனாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா, இப்படியும் இருப்பாங்களா? ஆமாங்க, இப்படி ஆளுங்களும் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு போல இருக்கு. எல்லா வீட்லயும் இப்படி ஒரு மருமகளும் இப்படி ஒரு மாமியாவும் கிடைச்சா எப்படி இருக்குங்க? எல்லாருமே அப்படியான ஒரு மருமகளாகவும், மாமியார் மெச்சுற மருமகளாகவும், மருமகள் மெச்சுற மாமியாராகவும் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.